Agananuru padal. மருதம் பரத்தையற் பிரிந்த தலைவன் கொடுமை. திணை: மருதம். துறை: நயப்புப்பரத்தை இற் பரத்தைக்குப் பாங்காயினார் கேட்பச் சொல்லியது. பாடியவர்: பாவைக் கொட்டிலார். பாடப்பட்டவர்: குழற்கால் சேம்பின் கொழுமடல் அகல் இலைப் பாசி பரப்பில் பரழொடு வதிந்து உண்ணாப் பிணவின் உயக்கம் சுழிய நாள் இரை தரீஅ எழுந்த நீர் நாய் வாளையொடு உழப்ப துறை கலுழ்ந்தமையின் தென் கட்டேறல் மாந்தி மகளிர் நுண் செயல் அம் குடம் இறீஇ பண்பின் மகிழ்நன் பரத்தைமை பாடி அவிழ் இனர். காஞ்சி நீழல் குரவை அயரும் தீம் பெரும் பொய்கைத் துறை கேழ் ஊரன் தேர் தர வந்த நேர் இழை மகளிர். ஏசுப என்ப என் நலனே அதுவே. பாகன் நெடிது உயிர் வாழ்தல் காய் சினக் கொல் களிற்று யானை நல்கல் மாறே. தாமும் பிறரும் உளர் போல் சேறல் முழவு இமிழ் துணங்கை தூங்கும் விழவின் யான் அவன் வாராமாறே வரினே வானிடைச் சுடரொடு திரிதரும் நெருஞ்சி போல. என்னோடு திரியானாயின் வென் வேல் மாரி அம்பின் மழை தோர் சோழர் வில் ஈண்டு குறும்பின் வல்லத்துப் புறமிளை ஆரியர் படையின் உடைக என் நேர் இரை முன்கை வீங்கிய வளையே. குழல் போன்ற தண்டுடைய சேம்பின் கொழுத்த இலைகளும் பாசி படர்ந்த இடமும் உள்ள பொய்கையில் குட்டிகளுடன் வசிக்கிற ஒரு நீர்நாய் உணவு கிடைக்காமல் மெலிந்து போயிருக்கிறது. அதற்கு இரையாக ஒரு வாளை மீனை தூக்கிக் கொண்டு வருகிறது ஒரு ஆண் நீர்நாய். அந்த பொய்கை துறையில் நீர் கலங்கி இருக்கிறது. தெளிந்த மதுவை பெண்கள் குடிக்கிறார்கள். வேலைப்பாடு செய்த அழகான குடங்களை அங்கே வைக்கிறார்கள். தங்களின் கணவனின் பரத்தைமையை பிற பெண்களுடன் தொடர்பு பாடல்களால் சொல்கிறார்கள். காஞ்சி மரத்தின் நிழலில் குரவை கூத்து ஆடுகிறார்கள். இப்படிப்பட்ட வளம் நிறைந்த பொய்கை சூழ்ந்த ஊரின் தலைவன் தேரில் வந்து என்னை சந்திக்கிறான். அதனால் என்னை நேசிக்கும் பெண்கள் என்னை ஏசுவதாகச் சொல்கிறார்கள். ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. என் கணவன் பாகன் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்றும் கோபம் கொண்ட யானையை அடக்கி ஆள வேண்டும் என்றும் விரும்புகிறேன். அவர்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் அந்த ஊரில் இருக்கிறார்கள். முழவு இசை முழங்க திருவிழா நடக்கிறது. நான் மட்டும் ஏன் அங்கு செல்லக்கூடாது? ஒருவேளை நான் அங்கு போனால் வானத்தில் சுடர்விட்டு எரியும் நெருஞ்சி பழம் போல எல்லோரும் என்னையே பார்ப்பார்கள். என்னுடன் அவர் இல்லாவிட்டால் சோழர்களின் படை வலிமையானது. அவர்களின் வில்லாற்றல் வல்லம் என்ற இடத்தில் பகைவர்களின் கோட்டையை அழித்தது போல என் வளையல்கள் உடையும்.
அதாவது அவரை பிரிய நேரிட்டால் என் உடல் மெலிந்து வளையல்கள் கழன்றுவிடும் என்று தலைவி கூறுகிறாள். சேம்பு இலைகள் சூழ்ந்த குளத்தில் நீர்நாய் வாளையோடு விளையாடுகிறது. தெளிந்த தேறல் உண்டு மகிழும் மகளிர் காஞ்சி மர நிழலில் குரவை கூத்தாடுகின்றனர். அத்தகைய குளத்து ஊரனின் தேர் வரும் வழியில் தலைவியின் நலனைப் பற்றி தோழியர் பேசுகின்றனர். பாகன் நீண்ட ஆயுள் பெறவும் யானை வளம் பெறவும் விழாவில் நடனமாடத் தலைவி விரும்புகிறாள். ஆனால் அவள் அங்கு சென்றால் நெருஞ்சி முள் போல தலைவனால் துன்புறுத்தப்படுவாளோ என அஞ்சுகிறாள். சோழர் படையின் வலிமை குன்றுவது போல தலைவியின் வளையல்கள் தளர்கின்றன.